சமீபத்துல டாக்டர் ஒருத்தர் தன்னுடைய ஃபேமிலியோட கடன் தொல்லை தாங்க முடியாம சூசைட் பண்ணிக்கிட்டாருன்னு செய்தி படிச்சேன். அவருடைய இரண்டு மகன்கள், மனைவி, அவர், அவங்க நாலு பேரும் சூசைட் பண்ணிக்கிட்டதா. மனசுல ஸ்ட்ரெஸ் எதுவும் வச்சுக்காம ஆரோக்கியமா வாழணும், நேரத்துக்கு தூங்கணும், நேரத்துக்கு சாப்பிடணும், நேரத்துக்கு மாத்திரையை எடுத்துக்கணும்னு நமக்கு கடவுளா அறிவுரை சொல்ற அவரே இந்த மாதிரி ஒரு முடிவை எடுக்கிறாருன்னா அதுக்கு காரணம் கடன் தொல்லையா நான் பார்க்கல, பயமா தான் பார்க்கிறேன். ஏன்னா இந்த பயம்ங்கிற ஒன்னாலதான் நமக்குள்ள தாழ்வு மனப்பான்மை வருது. இந்த தாழ்வு மனப்பான்மையால தான் நமக்கு முயற்சியின்மை வருது. இந்த முயற்சியின்மையால தான் தோல்வி வருது. எதையும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு தைரியம் இருந்தா இதெல்லாம் நடக்க போறதில்லை. எதற்கெடுத்தாலும் பயம், எதற்கெடுத்தாலும் தாழ்வு மனப்பான்மை. இதற்கெல்லாம் ஒரு தீர்வுன்னா அந்த தன்னம்பிக்கையை நம்ம விடாம இருக்கிறது தான். தன்னம்பிக்கைங்கிறது வெறும் வார்த்தை மட்டும் இல்லைங்க, அது நம்மளை கட்டி அணைச்சி தட்டி கொடுக்கிற ஒரு தோழன் மாதிரி. அது நம்மளோட இருக்கும்போது நம்ம எவ்வளவு நாளும் நம்ம போராடலாம். சோசியல் மீடியாவெல்லாம் நிறைய மோட்டிவேஷனல் இதெல்லாம் நம்ம படிப்போம். எங்கோ தவறி விழுந்த ஒரு விதை செடியாகி மரமாகும் போது எதற்கும் நிமிர்ந்து நிற்கிற நாம் ஏன் போராட முடியாது போன்ற வசனங்கள் எல்லாம் நம்ம படிக்கிறோம். நம்ம கிட்ட பணம் இருக்கும்போது நம்மளை யாருக்கும் தெரியாது. நம்ம கிட்ட பணம் இல்லைன்னா நம்மளை யாருக்கும் தெரியாது. தொழில் பண்ணோம், முடங்கி போச்சு, வயசும் கடந்து போச்சு, பிள்ளைங்களோட எதிர்காலம், குடும்பத்தோட நிலைமை, இப்படியே நினைச்சு நினைச்சு பயந்து தன்னம்பிக்கையை இழந்து முயற்சி இல்லாம நம்ம தோல்வி ஆகிக்கிட்டே இருக்கிறோம். இந்த நொடி, இந்த நிமிஷம்தான் உங்களுக்கான நேரம்னு நீங்க போராட துவங்குங்க, நீங்க உழைக்க துவங்குங்க. இதுதான் நமக்கான நேரம். இதுக்கு எந்த வயசோ காலமோ எந்த சூழலுமோ காரணம் இல்லைன்னு நீங்க போராடுங்க. இந்த ஏர்போர்ட்டுல நம்ம பார்த்துருப்போம், இந்த விமான ஓடுதளத்துல விமானம் அப்படியே கிளம்பி போயிட்டு எங்க அந்த விமான ஓடுதளம் முடியுதோ அங்கிருந்து தான் அந்த ஃபிளைட்டு டேக் ஆஃப் ஆகும், மேலே ஏறும். இப்ப முடிஞ்சு போச்சுன்ற நினைக்கிற நேரத்துல அது வந்து ஏற துவங்குது. நம்மளுடைய வாழ்க்கையும் நம்ம அப்படித்தான் அமைச்சுக்கணும். எங்க முடியுதுன்னு நினைக்கிறோமோ அங்கிருந்து நம்ம வாழ்க்கையை தொடங்குவோம், நம்ம வெற்றி பெறுவோம்.